தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அமெரிக்கா சமீபத்தில் H-1B visa கட்டணத்தை 88 லட்சம் ரூபாயாக உயர்த்தியது. இது இந்திய ஐடி நிபுணர்களுக்கு பெரும் சவாலாக மாறியுள்ளது. உலக அளவில் H-1B விசாவை அதிகமாக பயன்படுத்தும் நாடுகளில் இந்தியா முதலிடத்தில் உள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உத்தரவின் பேரில் கட்டணம் அதிகரிக்கப்பட்டதால் இந்தியர்களின் வேலைவாய்ப்புகள் பாதிக்கப்படுமா என்ற அச்சம் எழுந்துள்ளது. இந்நிலையில் நியூயார்க்கில் நடந்த நிகழ்ச்சியில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். Jaishankar தெரிவிக்கையில், ஒரு யதார்த்தத்தை யாரும் மறுக்க முடியாது. பல நாடுகள் தங்கள் சொந்த குடிமக்களால் மட்டுமே தொழிலாளர் தேவையை பூர்த்தி செய்ய முடியாது. உலகளாவிய பணியாளர்களின் பங்களிப்பு அவசியம். அந்த தேவையை புறக்கணிக்க முடியாது என்று தெரிவித்தார். அமெரிக்காவின் விசா கொள்கை இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளின் பணியாளர்களை பாதிக்கும் என்பதால் இந்திய வெளியுறவுத்துறை நிலைமையை கவனித்து வருகிறது என்றார். ஜெய்சங்கரின் இந்த மறைமுக கருத்து இந்தியாவின் நலன்களை பாதுகாக்கும் வகையில் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் சாத்தியக்கூறுகளுக்கு வழிவகுக்கிறது.